ஓம் சாந்தி. நாம் பத்மாபதம் பாக்கியசாலி ஆத்மா. நாம் உண்மையான வைஷ்ணவர் ஆத்மா. நாம் அனைவரது ஒத்துழைப்பையும் சுலபமாக பெறுகின்ற ஆத்மா. நம்முடைய முதல் முதல் பாடம் நான் ஆத்மா, சரீரமல்ல என்பதாகும். நாம் ஆத்ம உணர்வுடையராகி இருப்பதால் தந்தையின் நினைவு இருக்கின்றது. நமக்கு பகவான் தந்தை கற்பிக்கின்றார். அந்த படிப்பினுடைய குஷியின் மறைமுகமான பொக்கிஷம் நம்மிடம் இருக்கின்றது. நாம் கற்றுக்கொண்டிருப்பது வருங்கால அமரலோகத்திற்காக என்று இந்த மரண உலகத்திற்காக அல்ல. அதிகாலை எழுந்து தாராளமாக உலாவுகின்றோம், சுற்றுகின்றோம். ஆனால் முதல் முதலான பாடத்தை மட்டும் நினைவு செய்வதால் குஷியின் பொக்கிஷத்தின் சேமிப்பு சேர்ந்து கொண்டே போகின்றது. ஆத்மாக்களாகிய நமக்கு பரமாத்மா தந்தை கற்பித்துக் கொண்டிருக்கின்றார். முதன் முதலில் நாம் ஆத்மா ஆவோம் என்ற வார்த்தையை நினைவில் கொள்கின்றோம். ஆத்மாவாகிய எனக்குள் 84 பிறவிகளின் பாகம் நிரம்பியிருக்கின்றது. இந்த சங்கமயுகத்தில் மட்டுமே நம்மை ஆத்ம உணர்வுள்ளவர்களாக ஆக்கப்படுகின்றது.
நாம் எல்லையில்லாத தந்தையின் குழந்தைகளாவோம் என்ற இந்த பாடத்தை பக்குவப்படுத்தி கொள்கின்றோம். நாம் இப்பொழுது பரலௌகிக தந்தையை நினைவு செய்கின்றோம். ஆத்ம அபிமானியாக ஆகின்றோம். இந்த கல்வியின் மூலம் நாம் வருங்காலத்தில் உயர்ந்த பதவியை அடைகின்றோம். இப்பொழுது நாம் புருஷோத்தம சங்கமயுகத்தில் இருக்கின்றோம். இந்த நம்முடைய படிப்பு இருப்பதே வருங்கால 21 பிறவிகளுக்காக. நாம் சத்தியுகம் அமரலோகத்திற்காக படித்துக் கொண்டிருக்கின்றோம். தந்தை நம்மை புருஷோத்தமர்களாக ஆக்கிக் கொண்டிருக்கின்றார். நாம் தந்தையை நினைவு செய்யும் பொழுது புருஷோத்தமராக ஆகிவிடுகின்றோம். தந்தை மனிதரை தேவதையாக ஆக்க வந்திருக்கின்றார். இந்த படிப்பு வருங்காலத்திற்கான மறைமுகமான கஜானா ஆகும். நாம் படிப்பதே அமரலோகத்திற்காக. இது ஆன்மீக ஞானமாகும். தந்தை ஞானக்கடல் ஆன்மீக தந்தையாவார். இப்பொழுது தேகத்தின் சம்பந்தத்தை விடுத்து ஒருவரிடம் இணைக்கின்றோம். தந்தை கல்ப கல்பமாக நமக்கு கற்பிக்கின்றார். இப்பொழுது நாம் தந்தையை நினைவு செய்கின்றோம். விகர்மங்களை விநாசம் செய்கின்றோம். இப்பொழுது நாம் தேவதை ஆவதற்காக படிக்கின்றோம். பகவான் அனைவருக்கும் சத்கதி வழங்கும் வள்ளலாவார். தந்தை மூலமாக நாம் சொர்க்கவாசி ஆவதற்கான புருஷார்த்தம் செய்து கொண்டிருக்கின்றோம்.
பதித்த நிலையிலிருந்து பாவனமாக ஆகின்றோம். நாம் கல்ப கல்பமாக அமரக்கதையை தந்தையிடம் கேட்கின்றோம். சிவத்தந்தைதான் அமர்நாத் ஆவார். இப்போது நம் மீது அழியாத குருத்தசை இருக்கின்றது. ஆதலால் நாம் அமரபுரிக்கு அதிபதி ஆகிவிடுகின்றோம். காமம் மகா எதிரியாகும் என்று தந்தை கூறுகின்றார். இதன் மீது நாம் வெற்றி அடைகின்றோம். நாம் ஸ்ரீமத்படி நடப்பதாலேயே சிரேஷ்டமானவர்களாக ஆகின்றோம். தெய்வீக குணங்களை தாரணை செய்கின்றோம். ஆத்மாவின் துரு நீங்கிவிடும் பொழுது நாம் பவித்திரமாக ஆகின்றோம். இப்பொழுது நாம் தூய்மையாக ஆகி விஷ்ணுபுரிக்கு அதிபதி ஆகின்றோம். நாம் இரட்டை வைஷ்ணவர்களாகின்றோம். நாம் நிர்விகாரி வைஷ்ணவ தர்மத்தினர். நாம் தந்தையை நினைவு செய்கின்றோம் மற்றும் தந்தையிடமிருந்து பெற்ற ஞானத்தை தாரணை செய்கின்றோம். நாம் ராஜாக்களுக்கெல்லாம் ராஜா ஆகின்றோம். நாம் காலன் மீது வெற்றி அடைகின்றோம். மனித சிருஷ்டியின் விதை ரூபமாக இருப்பவர் தந்தையாவார். சத்திய நாராயணரின் கதையினால் நரனிலிருந்து நாம் நாராயணராகின்றோம். அமர கதையாலேயே நாம் அமரராக ஆகின்றோம். ஒவ்வொரு நொடியும் வருமானம் சேமிப்பதற்கான வரதானம் நாடகத்தில் சங்கமயுக நேரத்திற்கே கிடைத்திருக்கின்றது.
அத்தகைய வரதானத்தை நம்முள் சேமித்து பிறருக்கும் தானம் செய்கின்றோம். எண்ணம், செல்வம், ஞானம் எனும் பொக்கிஷங்களை செயலில் ஈடுபடுத்தி பன்மடங்கு வருமானத்தை சேமிக்கின்றோம். இந்த சமயத்தில் ஸ்தூல செல்வத்தையும் ஈஸ்வர் பெயரில் சமர்ப்பணம் செய்வதால் ஒவ்வொரு நயா பைசாவும் ரத்தினம் போன்று மதிப்பு அதிகரிக்கின்றது. எனவே அனைத்து பொக்கிஷங்களையும் தனக்காகவும் பிறருக்காகவும் சேவையில் பயன்படுத்துகின்றோம். யோக பலத்தினால் நம்முடைய அனைத்து கர்ம இந்திரியங்களையும் வசப்படுத்துகின்றோம். ஒரு விருட்சபதி தந்தையின் நினைவில் நாம் இருக்கின்றோம். உண்மையான வைஷ்ணவராக நாம் ஆகின்றோம். ஒவ்வொரு பொக்கிஷத்தையும் செயலில் பயன்படுத்தி ஒவ்வொரு அடியிலும் பன்மடங்கு வருமானம் சேமிப்பு செய்யும் பத்மாபதம் பாக்கியசாலி ஆத்மா நாம். உள்ளபூர்வமான அன்பு இருப்பதால் அனைவரது ஒத்துழைப்பையும் சுலபமாக பெறுகின்ற ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப் தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.